Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான ஒரு மோர் குழம்பு ரெசிபி தாங்க. தயிர் புளிச்சிருச்சுன்னா கவலைப்பட வேண்டாம், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்யறதுக்காக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, ரெண்டையும் தனித்தனியாக ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே அலசி ஊற வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி தாங்க ஆட் பண்ணியிருக்கேன், புழுங்கலரிசி கிடையாது. இது வந்து துவரம்பருப்பு. கூடவே ஒரு பத்து பன்னெண்டு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அண்ட் அடுத்ததாக ரெண்டே ரெண்டு வரமிளகா, பச்சை மிளகா சேர்க்கலை, வரமிளகா சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்தது ஒரு ஆறு ஏழு பல் போல் பூண்டு சேர்த்துக்கிறேங்க. கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலை. அண்ட் அடுத்ததாக ஒரு ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு. சீரகம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு மைய இந்த மாதிரி அரைச்சி எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். இதை வந்து கொரகொரப்பாக இல்லைங்க, நல்லா மைய தான் அரைச்சி எடுத்திருக்கேன் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு. இதை வந்து நான் இப்போ மோர் கூட மிக்ஸ் பண்ண போகிறேன். மோர் ரெடி பண்ணுறதுக்காக புளிச்ச தயிர் ரெண்டு டம்ளர் அளவுக்கு எடுத்துகிட்டு அதை நல்லா பீட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும் நீங்கள் வேணும்னா மிக்சியில் போட்டு கூட தயிரை வந்து மோராக அடித்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த அடித்து வச்சுருக்கிற புளிச்ச தயிர் கூட நம்ம ரெடியாக வச்சுருக்கிற அந்த அரைச்ச பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மோர் பக்குவத்தில் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த தண்ணி மட்டும் இல்லைங்க, இது கூட இன்னும் அடிஷ்னலாக தண்ணி சேர்ப்போம். அதை வந்து நம்ம சமைக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதையும் கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததையும் ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் அண்ட் ஒரே ஒரு வரமிளகாய், கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கின பிற்பாடு இது கூட வந்து நம்ம ரெடியாக கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த மோர் கரைசல், அதை வந்து சேர்த்துடலாம். இது பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இது கூட நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி இந்த மாதிரி கலந்து சேர்த்துக்கலாம். நம்மளோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரிசி சேர்த்துருக்கிறதுனால திக்காயிட்டே இருக்கும். அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் மோர் குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ருசிக்காக உப்பு சேர்த்துருக்கேன் பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து நல்லா கொதி வரக்கு விடணும். நல்லா கொதிச்சு வரும்போது நல்லா வாசனையாக இருக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்கும் அரிசி சேர்த்துருக்கிறதுனால. குழம்பு செய்யும்போது நல்லா தண்ணியாக இருந்தால் தான் ஆறின பிற்பாடு அது திக்காகும் போது கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வருங்க. அதனால் பார்த்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியாவது நம்ம சமைக்கும்போது ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து நம்ம சாப்பிடும்போது கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. இந்த டைமில் வந்து நான் கொஞ்சம் போல் வாசனைக்காக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். உங்களுக்கு நல்லா திக்காக இருந்தால் தான் பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் திக்காக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா இன்னுமே நல்லா திக்காக தான் கிடைக்கும். ஆறின பிற்பாடு நம்மளோட சூப்பரான மோர் குழம்பு இப்போ ரெடி ஆயாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.